கடவுளே, உன்னை நம்பிதான் காரியத்துல இறங்குறேன் அப்படின்னு நாம சொல்லி நிறைய செயல்கள் செய்யறோம். அதுல சில செயல்கள்ல வெற்றி கிடைக்கலாம், இன்னும் சில செயல்கள்ல அந்த வெற்றி கிடைக்காம போகலாம். வெற்றி கிடைக்கும் போது அது இறைவனோட செயல்னு நாம மெய்சில் இருக்கிறதும், வெற்றிகள் தவறும் போது நம்ம நேரம் சரியில்லை போலன்னு நமக்கு நாமே சமாதானம் சொல்லிக்கிறதும் இங்கே இயல்பா நடக்கக்கூடிய ஒண்ணுதான். எது எப்படி இருந்தாலும் நமக்காக அந்த கடவுள் எல்லா நேரங்கள்லயும் உதவி செஞ்சுட்டே தான் இருக்கார். அதை நாம தான் புரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம கடவுளை உணர ஆரம்பிச்சுட்டா, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா தடுக்கி விழும் கன நேரத்தில் வரக்கூடிய தோல்வியையும் முறியடிச்சிட முடியும். அது எப்படிங்கிறத சொல்ல போகுது இந்த கதை. முன்னொரு காலத்தில் ஐயாசாமி என்கிற அப்பாவி இளைஞர் வாழ்ந்து வந்தார். பெற்றோரை சிறு வயதிலேயே இழந்தவர் திருமணம் செய்து கொள்ளாமலேயே வாழ்ந்து வந்தார். தெய்வ பக்தி நிறைய உண்டு. எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதற்கு காரணம் இறைவன் அருள்தான் என்று சொல்லக்கூடியவர். தன் பெற்றோர் விட்டு சென்ற சிறிய நிலத்தில் விவசாயம் செய்து வந்தார். ஒருமுறை திடீரென்று வறட்சியான சூழ்நிலை உருவானது. மழை பொய்த்து போனதால் விவசாயம் பாதிக்கப்பட்டது. ஐயாச்சாமி மட்டுமின்றி அந்த ஊரில் உள்ள எல்லா விவசாயிகளுமே விவசாயம் செய்ய முடியாமல் தவித்தார்கள். நேராக கோவிலுக்கு போன ஐயாச்சாமி இறைவனிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டார். இறைவா, நாளைக்கு இந்த ஊரில் நல்ல மழை பெய்ய வேண்டும். இங்குள்ள விவசாயிகள் மனம் குளிர வேண்டும். அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். சக விவசாயிகளிடம் நாளை கண்டிப்பா மழை பெய்யும், நான் இறைவனிடம் வேண்டியிருக்கிறேன் என்று சொன்னார். அவரை மேலும் கீழுமாக ஒரு மாதிரியாக பார்த்தவர்கள், போடா பைத்தியக்காரா என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார்கள். மறுநாள் விடிந்தது. மழையை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தார் ஐயாச்சாமி. வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருந்த மதிய வேளையில் திடீர் வானிலை மாற்றம் நிகழ்ந்தது. எங்கிருந்தோ திரண்டு வந்த கருமேகங்கள் கனமழையை அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு கொட்டி தீர்த்தன. வறண்டு போய் வானம் பார்த்து வாய்ப்பிழந்து கிடந்த நிலங்கள் எல்லாம் ஆனந்த கண்ணீரில் கசிந்துருகின. தண்ணீர் காணாமல் தவித்த மரம் செடி கொடிகள் சிலிர்த்து கொண்டு எட்டி பார்த்தன. ஐயாச்சாமிக்கு ஏகத்துக்கும் சந்தோஷம். தன்னுடைய வேண்டுதலை கேட்டுதான் எல்லாம் வல்ல இறைவன் அந்த மழையை பொழிய வைத்தார் என்று நம்பினார். ஐயாச்சாமி சொன்னபடியே மழை பெய்ததால் அந்த ஊர் விவசாயிகள் கொஞ்சம் மிரண்டுதான் போனார்கள். அவரது பக்தியை பாராட்டவும் செய்தார்கள். நாட்கள் நகர்ந்தன. அந்த ஆண்டுக்கான மழைக்காலம் துவங்கியது. வடகிழக்கு பருவக்காற்றும் வீச ஆரம்பித்தது. அவ்வப்போது மழை பெய்தது. ஒரு நாள் வானிலை ஆய்வு மையம் அதிர்ச்சியான செய்தி ஒன்றை வெளியிட்டது. இன்னும் ஒரு சில தினங்களில் கனமழை பெய்யும் என்று சொன்ன வானிலை ஆய்வு மையம் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட்டும் விடுத்தது. கூடவே சுமார் 70 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசும் என்றும் எச்சரித்தது.
கடவுள் பக்தி நிரம்பியிருந்த ஐயாசாமி கோவிலுக்கு வந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டார். இறைவா, கனமழை பெய்ய போகிறது என்று எச்சரித்து இருக்கிறார்கள். மழையானாலும் புயலானாலும் எங்கள் யாருடைய உயிருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மனமுருகி வேண்டினார். எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரியே மழை பெய்ய ஆரம்பித்தது. முதலில் லேசாக ஆரம்பித்த மழை பிறகு கனமழையாக மாறியது. ஐயாசாமி வசித்து வந்த கிராமத்தையொட்டி காவிரியாறு ஓடிக்கொண்டிருந்தது. கனமழை காரணமாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்று எச்சரித்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆற்றின் கரையோரங்களில் வசித்து வந்த மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் சென்று தங்க வைத்தது. ஐயாசாமி ஊரில் உள்ளவர்களும் அரசாங்கத்தின் கோரிக்கையை ஏற்று மூட்டை முடிச்சுகளுடன் முகாம்களில் தஞ்சம் புகுந்தார்கள். ஒண்டிக்கட்டையான ஐயாசாமி முகாமுக்கு போக மறுத்தார். அவரது ஒரே நண்பரான ராமையா அவரை பார்க்க வந்தார். டே ஐயாசாமி, மழை பெருசா பெய்யுது. ஆத்து தண்ணி இந்த பக்கம் வந்தா நம்மளையெல்லாம் அடிச்சு கொண்டு போயிடும், உயிர் மிஞ்சாது. நாமளும் ஊரை விட்டு வெளியேறி முகாமுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொன்னார். ஐயாசாமி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சும்மா இருடா, நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த கனமழையால எனக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்படியே பாதிப்பு வந்தாலும் அந்த கடவுள் என்னை நேரில் வந்து காப்பாற்றி விடுவார். ஐயாசாமி இப்படி சொல்ல சற்றே மிரண்டு போனார் ராமையா. டேய், என்னடா சொல்ற? கடவுள் வந்து காப்பாத்துவாரா? அவரெல்லாம் நேர்ல வரமாட்டார்டா. உனக்கு உதவி செய்ய அவர் முடிவு பண்ணினா என்ன மாதிரி ஆட்களை தான் அனுப்பி வைப்பார், புரிஞ்சுக்கோ. ஓ, அப்படின்னா நீ கடவுள் அனுப்பி வச்ச ஆளா? நான் அப்படி சொல்ல வரலடா. வேற எப்படி சொல்ல வர்ற? நீ கடவுள்கிட்ட சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும்டா. ஊர்ல உள்ள எல்லோருமே வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த விவாதத்தை இன்னொரு நாள் வச்சுக்கலாம். இப்போ என் கூட வந்துடுடா. ராமையா எவ்வளவோ சொல்லியும் ஐயாசாமியின் மனம் மாறவில்லை. நான் இங்கேதான் இருப்பேன். எனக்கு ஒரு ஆபத்துனா அந்த கடவுளே என்னை தேடி வருவார். உனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லைன்னா போய்கிட்டே இரு, நான் எங்கிருந்து வரமாட்டேன் உறுதியாக சொல்லிவிட்டார் ஐயாசாமி. ராமையாவுக்கு ஐயாசாமியை விட்டுவிட்டு அங்கிருந்து வெளியேற மனம் வரவில்லை. அதனால் ராமையா வீட்டிலேயே இருந்து விட்டார். சிறிது நேரத்தில் கனமழை கொட்ட ஆரம்பித்தது. ஐயாசாமியின் கூரை வீடு ஒழுகியது. வீட்டுக்கு வெளியே ஒலிபெருக்கியில் அரசாங்கத்தின் அறிவிப்பு சத்தம் கேட்டது. இந்த கிராமத்தில் உள்ள அனைவரும் வீட்டை காலி செய்து அருகில் உள்ள முகாமில் போய் தங்குங்கள். எப்போது வேண்டுமானாலும் ஆற்று வெள்ளம் ஊருக்குள் புகுந்து விடலாம் என்று எச்சரித்தது அந்த அறிவிப்பு. டேய், கவர்மெண்டே சொல்லிடுச்சுடா, எப்படியும் ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடும், வாடா போயிடலாம். ஐயாசாமியை மறுபடியும் அழைத்து பார்த்தார். போடா பைத்தியக்காரா, கவர்மெண்ட் சொன்னா உடனே ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடுமா? போன முறை தேர்தல் நடந்தப்போ சாராய கடைகளை எல்லாம் மூடிடுவோம், இனி சாராயமே நாட்டுல இருக்காதுன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை நிறைவேத்திட்டாங்களா? அவங்க சொல்றது எதுவும் நடக்காதுடா.
சாராய விஷயம் வேற, இந்த மழை விஷயம் வேறடா. அதுக்கும் இதுக்கும் ஏண்டா முடிச்சு போடுற? விவாதம் பண்ணாம என்னோட வாடா. திரும்ப திரும்ப ஐயாசாமியை அழைத்து பார்த்தார் ராமையா. அவர் அங்கிருந்து நகர்ந்த பாடில்லை. அதனால் ஒரு முடிவுக்கு வந்தார் ராமையா. சரிடா, நண்பனாச்சே, பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போகலாம்னு நினைச்சேன். ஆனா நீ கடவுளே உன்னை தேடி வருவார்னு சொல்லிட்டேன். அவர் வர்ற வரைக்கும் நான் இங்க இருக்க முடியாது. நான் இங்கிருந்து நேரா முகாமுக்கு போயிடுறேன். நீ வரணும்னா இப்பவே வந்துடு. இதுக்கு மேல நான் இங்கே உன்னை கூப்பிட வரமாட்டேன், பாத்துக்கோ சொன்ன ராமையா ஐயாசாமியிடம் எந்த பதிலையும் எதிர்பார்க்காமல் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். சிறிது நேரத்தில் கனமழையின் வேகம் தீவிரமானது. இரவும் வந்துவிட்டது. அணையிலிருந்து திறந்துவிட்ட தண்ணீரால் காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஐயாசாமியின் ஊருக்குள் ஆற்று வெள்ளம் புகுந்தது. அவரது வீட்டுக்குள்ளும் தண்ணீர் வந்துவிட்டது. நேரம் போக போக தண்ணீரின் அளவு உயர்ந்து கொண்டே இருந்தது. கட்டிலுக்கு மேலே இறைவனை வேண்டியபடியே அமர்ந்திருந்தார் ஐயாசாமி. வீட்டுக்கு வெளியே கனமழை பெய்யும் சத்தம் மட்டும் பெரிய இரைச்சலோடு கேட்டுக்கொண்டிருந்தது. புயல் காற்றும் வீச ஆரம்பித்திருந்தது. அப்போது வீட்டுக்கு வெளியே திடீரென்று ஒலிபெருக்கியில் அழைக்கும் சத்தம் கேட்டது. வெள்ளத்தில் யாராவது சிக்கியிருக்கிறீர்களா என்று நோட்டமிட்ட அந்த படகு பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றி அழைத்து செல்ல வந்தது. வெள்ளத்துல யாராவது சிக்கியிருக்கீங்களா? யாராவது வீட்டுக்குள்ள இருந்தா உடனே வெளியே வாங்க, சத்தம் கொடுங்க, நாங்களே போட்ல அங்கே வரோம். நேரம் போக போக வெள்ளம் இன்னும் அதிகமாகிடும். வீட்டுக்குள்ள யாராவது இருந்தா தயவு செஞ்சு வந்துடுங்க. போட்டில் வந்தவர் டார்ச் லைட் அடித்து நோட்டமிட்டபடி அந்த இடத்தை கடந்து சென்றார். வீட்டுக்குள் இருந்த ஐயாசாமிக்கு அந்த சத்தம் நன்றாகவே கேட்டது. ஆனாலும் தன்னை காப்பாற்ற இறைவன் நேரில் வருவார் என்கிற நம்பிக்கையோடு வீட்டுக்குள்ளேயே இருந்துவிட்டார். மழை நின்ற பாடில்லை. கனமழையோடு சீறிக்கொண்டு வீசிய புயல் காற்றின் வேகமும் தீவிரமடைந்தது. இப்போது ஐயாசாமி வீட்டின் பரண் வரைக்கும் தண்ணீர் வந்துவிட்டது. பரண் மேலே ஏறி உட்கார்ந்திருந்த ஐயாசாமி, இறைவா என்னை காப்பாற்றவா, உனக்காக நான் இங்கே காத்து கொண்டிருக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் பரணை தாண்டியும் வெள்ளம் வந்துவிட்டது. அதற்கு மேலே வீட்டின் கூரை. வேறு வழியின்றி வீட்டின் கூரையை பீத்து கொண்டு வெளியே வந்தார். வெளியே பலத்த மழை, நாலா பக்கமும் கும்மிருட்டு. அவ்வப்போது மின்னிய மின்னல் வெளிச்சத்தை தவிர வேறு எந்த வெளிச்சமும் தெரியவில்லை. தலையில் கோணிப்பையை போர்த்தி கொண்டு குளிரில் நடுங்கியபடி இறைவா என்னை காப்பாற்றவா என்று உதடுகளில் உச்சரித்துக் கொண்டிருந்தார் ஐயாசாமி. அப்போது வானத்தில் திடீர் சத்தம். அங்கே பார்த்தார். ஹெலிகாப்டர் ஒன்று வந்து கொண்டிருந்தது. வெள்ளத்தில் சிக்கிய மக்களை காப்பாற்ற அரசாங்கம் அனுப்பிய ஹெலிகாப்டர் அது. தாழ்வாக பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டரிலிருந்து ஒளிபெருக்கியில் ஒருவர் அறிவித்துக் கொண்டிருந்தார். வெள்ளத்தில் யாராவது சிக்கி இருக்கிறீர்களா? உங்களை காப்பாற்றதான் நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் வெள்ளத்தில் சிக்கியிருந்தால் கைகளை உயர்த்தி குரல் கொடுங்கள், நாங்கள் உங்களை காப்பாற்றுகிறோம் என்று சொன்னார். அவர் சொன்னது ஐயாசாமிக்கு நன்றாகவே கேட்டது. அந்த நேரத்திலும் கடவுளிடம் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தார். இறைவன் அருளால் வீட்டின் கூரையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஐயாசாமியை ஹெலிகாப்டரில் வந்தவர்கள் பார்த்து விட்டார்கள். அவர் வீட்டுக்கு மேலே சிறிது உயரத்தில் பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டரிலிருந்து ஏணி கீழே இறக்கப்பட்டது.
இந்த ஏணியை பிடித்து ஏறுங்கள், நாங்கள் உங்களை காப்பாற்றி விடுகிறோம் என்று சொன்னார்கள். கைக்கு எட்டிய தூரத்தில் பாதுகாப்பு ஏணி இருந்தும் அதை பற்றவில்லை ஐயாசாமி. என்னை காப்பாற்ற கடவுள் வருவார், நீங்கள் போகலாம் என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார். வந்தவர்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள். இவர் ஏணியை தொட மறுத்துவிட்டார். நீ இப்படியே இருந்தால் ஆற்று வெள்ளத்தோடு போய்விடுவாய், இனிமேல் நாங்கள் இங்கே வரமாட்டோம், தயவு செய்து வந்துவிடு என்று அவர்கள் இறுதியாக சொல்லி பார்த்தார்கள். என்னை காப்பாற்ற அந்த இறைவன் இங்கே வருவார், நான் அவரிடம் பேசிக் கொள்கிறேன், நீங்கள் போகலாம் என்று சொன்ன ஐயாசாமி இறைவனை நோக்கி கும்பிட ஆரம்பித்து விட்டார். சுத்த பைத்தியக்காரனா இருக்கானே என்று நினைத்து கொண்டு ஹெலிகாப்டரில் வந்தவர்கள் அந்த இடத்தை கடந்து சென்றார்கள். சிறிது நேரத்தில் வீட்டின் கூரையை மூழ்கடிக்கும் அளவுக்கு வெள்ளம் வந்தது. கூரையின் மீது நின்றிருந்த ஐயாசாமி, இறைவா நீ எங்கே? என்னை காப்பாற்ற ஏன் இன்னும் வரவில்லை என்று கதறினார். அவரது கதறலை விட மழையின் அலறல் அதிகமாக இருந்தது. அதில் எளிதாக கரைந்து போனது ஐயாசாமியின் குரல். அப்போது அந்த வெள்ளத்தில் அவர் தொட்டுவிடும் தூரத்தில் மரக்கட்டை ஒன்று மிதந்து வந்தது. அதையும் அவர் எட்டி பிடிக்கவில்லை. இறைவன் நேரில் வருவார், தன்னை காப்பாற்றுவார் என்கிற நம்பிக்கையில் அதையும் விட்டுவிட்டார். கடைசியில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஐயாசாமி இறந்தே போனார். அவரை காப்பாற்ற அவர் எதிர்பார்த்து காத்திருந்த இறைவன் நேரில் வரவில்லை. ஐயாசாமி ரொம்ப நல்லவர் இல்லையாம், நேராக சொர்க்கம் போனார். கடவுள் முன்பு அவரை கொண்டு போய் நிறுத்தினார்கள். கடவுளை முதன் முதலாக நேரில் பார்த்த ஐயாசாமிக்கு அவர் மேல் கோபம் கோபமாய் வந்தது. இறைவா, நீங்கள் தானே என் உலகம் என்று வாழ்ந்தேன். நான் எவ்வளவோ அழைத்தும் கதறியும் நீங்கள் ஏன் என்னை காப்பாற்ற வரவில்லை? இறைவனை பார்த்து அப்படி ஒரு கேள்வியை கேட்டார். மகனே, எல்லா தவறையும் நீயே செய்துவிட்டு என்மேல் ஏன் அபாண்டமாய் பழி போடுகிறாய்? உன்னை பார்க்கவும் உன்னை காப்பாற்றவும் 4 முறை நான் முயற்சி செய்தேனே, உன்னிடம் வா என்று கெஞ்சியும் பார்த்தேனே, நீதானே வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டாய். தவறை நீ செய்துவிட்டு என் மீது ஏன் பழி போடுகிறாய்? இறைவன் இப்படி சொல்லவும் புரியாமல் தவித்தார் ஐயாசாமி. இறைவனை மறுபடியும் பேசினார். உன் முரட்டு பக்தி உன் புத்தியை வேலை செய்யாமல் செய்துவிட்டது போல. உன் நண்பன் ராமையா நேரில் வந்து இங்கிருந்து போய்விடலாம் என்று பல முறை கெஞ்சினானே, அவனை உன்னிடம் அனுப்பி அப்படி பேச வைத்தது நான் தான். இரண்டாவதாக மீட்பு படகில் ஒருவர் வந்தாரே, அவரை உன் வீட்டு வாசல் வரைக்கும் அழைத்து வந்ததும் நான் தான். மூன்றாவதாக ஒரு ஹெலிகாப்டர் வந்ததே, உன் வீட்டு பக்கம் அதை அனுப்பி வைத்ததும் நானேதான். கடைசியாக உன் பக்கம் ஒரு மரக்கட்டை மிதந்து வந்ததே, அதை அந்த பக்கம் வரச் செய்ததும் நானேதான். இப்படி உன்னை தேடி உன்னை காப்பாற்ற நான் பலமுறை வந்த போதும் அதை வேண்டாம் என்று புறக்கணித்தது நீதான். அப்படி இருக்கும்போது நீ அழைத்தும் நான் வரவில்லை என்று சொல்வது எப்படி நியாயமாகும்? கடவுள் இப்படி சொல்ல தன்னுடைய முட்டாள்தனத்தை எண்ணி வெட்கி தலை குனிந்தார் அப்பாவி ஐயாசாமி. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ஆன்மீக கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறும் நான் ஆனந்தி.